இது பேர் தாங்க தமட்டக்காய். இது ஏற்கனவே நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். பார்த்திங்கன்னா இது ஒரு நடுத்தரமான காய். இதுக்கு முன்னாடியே கூட பறிச்சிடலாம். ஏன்னா நல்லா பிஞ்சாக சாப்பிடும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. ஏன்னா நிறைய பேர் இந்த தமட்டுக்காய்னா என்னென்னு தெரியாது. ஆனால் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா இது மலைகள்லாம் கிடைக்கும். இது நீ விதையை வாங்கிட்டு வந்து ஒரு வாட்டி போட்டேன். அதான் ஒரு 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போலாம் காய் காய்க்கல. பாருங்கள், இது கூட பாருங்கள், இங்கே முத்தி போச்சு பாருங்கள். இது இந்த ரேஞ்சுக்கு முன்னாடியே கூட அறுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே பாருங்கள், அடுத்தது காய். இது வந்து பிஞ்சு காய், நல்லாயிருக்கும். இந்த காயெல்லாம் இந்த மாதிரி வந்து பிஞ்சு காயை நம்ம பறித்து பொரியல் பண்ணோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இருங்க, இன்னொன்று இருக்குது. இது காய் நிறையா வைக்காதுங்க, அளவாக தான் வைக்கும். நீங்கள் எவ்வளோ பூ பூத்தாலும் அந்த பூ அப்படியே சில இந்த அவரைக்காலாம் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும். இது பார்த்திங்கன்னா அப்படி காய்க்காது. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அங்கங்கே ஒன்று ஒன்றா தான் இருக்கும். ஏதோ ஒரு சில இடத்துல தான் ரெண்டு காய் இருக்கும். இன்னும் இருக்கலாம், தேடுவோம். இந்த அடி வேர் எங்கே இருக்கு பாருங்கள். இந்த அதனுடைய வேர். சாரி, தப்பாக காட்டுற போல இருக்கு. இங்கே இருக்கு பாருங்க. இது அதனுடைய வேர். பூவு பிஞ்சு ஏதோ ஒரு சில இடத்துல தான். அதுவும் இந்த பிஞ்சு இருக்கிறது அப்படியே வரும்னு சொல்ல முடியாது, கொட்டிவிடும். இந்த செடியினுடைய இலெல்லாம் அப்படி தான் இருக்கும். இது ரெண்டு செடி பாருங்கள். இங்கேயும் பூ.
இதெல்லாம் பூ. இனிமேல் தான் இது பிஞ்சு வைக்கும். இது பக்கத்து காட்டு சோளத்தெல்லாம் மேலே போய் ஏறிடுச்சு. எப்படியும் இதை அறுக்க போகிறாங்க. இதை எடுத்து மேலே விட்டுட்டா பரவாயில்ல. எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ரெண்டு காய் இருக்குது, அதை காட்டுறேன் உங்களுக்கு. இது நல்லா பிஞ்சு காய். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு விடலாம். ஆனால் அது காயை செட்டு சேராது. தனியாக ஒரு காயை சமைக்க முடியாதுல்ல. ரெண்டு காயை வச்சு ஒரு 3 நாய் காய் 4 காய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 நாள் விட்டோம்னா இந்த பெரிய காயெல்லாம் முத்த ஆரம்பிச்சிடும். இதுவே கொஞ்சம் நார் வரும்னு நினைக்கிறேன். வச்சாச்சு. ஒரு 5 காய், ஒரு 5 காய் இருக்குது. அப்படியே இன்னொரு காய் ஏதாச்சும் சேர்த்து போட்டு நம்ம ஒரு சாம்பாரோ ஏதோ பண்ணலாம். பொரியல் பண்ணணும்னா நிறைய காய் வேணும். அப்போ தான் பொரியல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரும் இது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது கடையில் கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு எனக்கு தெரிஞ்ச இன்ன வரைக்கும் நான் கடையில் பார்த்ததே இல்லை. கள்ளி அவரை கூட பார்த்துருக்குறேன். இந்த தம்மட்டம் காய்ங்கிறது இந்த தம்மட்டம் காயெல்லாம் விற்று தான் நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா இது வந்து அவ்வளோ நிறைய காய்க்காது. ஏதோ ஒரு இடத்துல 1 2 தான் காய்க்கும். இதுவும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கொடி. அதனால் இது பாருங்கள் எப்படி சுற்றிட்டே இருக்குன்னு. இலையெல்லாம் பழுத்து போச்சு. ரொம்ப நன்றி. நான் இதை சமைக்கும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி.